அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை மாதம் 24ஆம் தேதி பார்க்கும்போது அமாவாசை நிகழ்கிறது. அமாவாசை அப்படின்னு சொன்னாலே நம்மளுடைய நினைவுக்கு வருவது பித்ருக்களினுடைய வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். அதிலும் ஜூலை மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசை அப்படிங்கிறதுக்கு இன்னொரு தனி சிறப்பாக சொல்லணும்னா ஆடி மாதத்தில் வருதுங்க. ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு கிழமை திதிகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியது, ரொம்ப ரொம்ப மகத்துவம் பெற்றது அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அப்படின்றதுக்கே நம்ம வந்து ஆன்மீக ரீதியாக வந்து நிறைய விஷயங்களை மேற்கொள்வோம். பித்ருக்களுடைய வழிபாடு, சிரார்த்தம் கொடுக்கறது, திதி கொடுக்கறது, இந்த மாதிரி தான தர்மங்கள் மேற்கொள்றது போன்ற நிறைய விஷயங்கள் வந்து மேற்கொள்வாங்க நம்மளுடைய பித்ருக்களுக்காக. அதே மாதிரி வந்து இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, முருகப்பெருமான், சிவபெருமான், அம்மன் வழிபாடுன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான வழிபாடுகள் வந்து இந்த நேரத்தில் செய்வதுண்டு. அதே மாதிரி தாந்திரிக பரிகாரங்கள் வந்து அமாவாசை தினத்தில் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப உகந்தது அப்படின்னு சொல்லலாம். அதிலும் ஆடி அமாவாசை என்று செய்யக்கூடிய ஒவ்வொரு பரிகாரங்கள், விரதங்கள், வழிபாடுகள், பூஜைகளுக்கு அப்படின்றது அதீத நன்மைகள் கிடைப்பதோடு மட்டும் இல்லாமல் உடனுக்குடன் பலன்கள் நமக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். ஆன்மீக ரீதியாக மகத்துவம் பெற்றதாக விளங்கக்கூடிய இந்த ஆடி அமாவாசை தினத்தன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் ஜோதிட ரீதியாகவும் மகத்துவம் பெற்றதாக பார்க்கப்படுது. இது வந்து 12 ராசிக்காரர்கள் மத்தியிலுமே வந்து மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்துது. அந்த தாக்கம் அப்படிங்கிறது வந்து நன்மையாக இருக்கிறதா அல்லது தீமையாக இருக்கிறதா அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். அதிலும் குறிப்பாக 12 ராசிகளில் ஒன்றான மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த கிரக மாற்றம் நன்மையை ஏற்படுத்த போகிறதா அல்லது தீமையை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஆடி அமாவாசை தினத்தன்று ஏற்படக்கூடிய நவ கிரகங்களினுடைய அதிரடியான மாற்றம் அப்படிங்கிறது மகிழ்ச்சிகரமான காலகட்டத்தை உருவாக்க போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். பல வகைகள்லையும் அனுகூலமான பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க. பணப்புழக்கம் அதிகரிக்கும். முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு உகந்த காலகட்டங்க. திருமண வயதில் இருக்கக்கூடிய பெண் அப்படி இல்லைன்னா பிள்ளைக்கு திருமண முயற்சிகளை மேற்கொள்வது சாதகமாகவே இருக்கும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் மூலமாக மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் கிடைக்கப்பெறுவீங்க. கணவன் மனைவிக்கு இடையில ஏற்பட்டிருந்த பிணக்குகள் நீங்கும். தங்களுடைய முயற்சிக்கு வாழ்க்கை துணையின் ஆதரவும் கிடைக்கப்பெறுவீங்க.
சிலருக்கு பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. தந்தை வழி உறவினர்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதனால பாதிப்பு எதுவும் கிடையாது. பழைய கடன்களை திருப்பி தருவதற்கான சந்தர்ப்பம் ஏற்படலாம். சிலருக்கு வீட்டில் ஹோமம் போன்ற தெய்வ வழிபாடுகளை நிகழ்த்த வாய்ப்புகள் இருக்கு. தந்தையின் உடல் நலத்தில் கவனமாக இருங்க. நண்பர்களால் ஆதாயம் ஏற்படலாம். சகோதரர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்ளுங்க. அலுவலக பணியாளர்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கப்பெறும். அதிகாரிகளின் ஆதரவும் சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பும் கிடைக்கும். ஆனால் வேலை பளு அதிகரிக்கலாம். சிலர் இடமாற்றத்தையும் சிலருடைய பகைமையையும் சந்திக்கவும் நேரிடலாம். அதனால பொறுமையுடன் அனுசரித்து செல்ல பாருங்க. தொழிலதிபர்கள் வியாபாரிகளுக்கு லாபம் அதிகரிக்கும். நிறுவனத்தை விரிவுபடுத்த வாய்ப்புகளும் இருக்கு. ஆனால் வீண் செலவுகளும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. போட்டியாளர்களை சமாளிக்க கடுமையாக போராட வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அதே மாதிரி அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியும். தந்தையுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். தந்தையிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். பிதிர்வழி சொத்துல உதவி கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. பிதிர்வழி சொத்துல இருந்த பிரச்சனைகளும் சுமூகமாக முடியுங்க. சிலருக்கு பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறலாம். பணப்புழக்கம் அதிகரிக்கும். சிலருக்கு விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. பிள்ளைகளால மகிழ்ச்சியும் பெருமையும் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கு இடையில அந்யோன்யம் அதிகரிக்கும். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. உறவினர்கள், நண்பர்கள் வீட்டு சுப நிகழ்ச்சியில கலந்து கொள்வீங்க. அதற்கான வாய்ப்பும் ஏற்படுங்க. தாயாரின் உடல் நலத்துல கவனமாக இருங்க. எந்த காரணத்தை முன்னிட்டும் கடன் வாங்குறதை தவிர்க்க. அதே மாதிரி அலுவலக பணிகளில் கவனமாக இருக்கணுங்க. பிரச்சனைகள் வந்தாலும் இருக்கக்கூடிய இடம் தெரியாமல் போயிடுங்க. சிலருக்கு சக ஊழியர்களுடன் மனஸ்தாபங்கள் ஏற்பட்டாலும் உடனே சரியாகிடும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்குங்க. அதே மாதிரி அதிகாரிகள் ஆதரவுடன் இருப்பாங்க. கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தொழிலதிபர்கள் வியாபாரிகளுக்கு தொழில் அபிவிருத்தி அடையுங்க. அதே மாதிரி வியாபாரத்தில் சாமர்த்தியமாக செயல்பட்டு நெருக்கடிகளையும் சமாளிச்சிருவீங்க. அரசு வகையில் எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கப்பெறுவீங்க. விற்பனையும் லாபமும் கூடுதலாகவே இருக்கும். பற்றுவரவு சுமூகமாகவே நடைபெறுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு பிரச்சனை எதுவும் இருக்காது. தேவையான பணம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. உறவினர்களிடம் மதிப்பு மரியாதை அதிகரிக்கலாம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் மேலதிகாரிகளின் பாராட்டுக்கள் அடைவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் கிடைக்கும். எதிர்பாராத பல நன்மைகளும் கிடைக்கப்பெறுவீங்க. காரியங்களுக்கு இருந்த தடை தாமதங்கள் நீங்குவதுடன் புது முயற்சிகளும் அனுகூலமாகவே முடியும். செல்வாக்கு அதிகரிக்கும். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
இருக்கக்கூடிய வீட்டில் இருந்து வேறு வசதியான வீட்டுக்கு மாறக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். வீட்டில் இருந்த பிரச்சனை, உறவினர்களிடையே கருத்து வேறுபாடு, பொருள் இழப்பு முதலியன நீங்களாம். ஆனால் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் மனக்கசப்பும் வரலாம். அவர்களிடம் அதிக நெருக்கம் வேண்டாம். பிரிந்த தம்பதி ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கணவன் மனைவிக்கு இடையில பாசம் மேலோங்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கலாம். சகோதரர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்ள பாருங்க. அவர்களால் ஆதாயங்களும் ஏற்படலாம். சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை சுமூகமாக முடியும். வழக்குகளில் சாதகமான தீர்வும் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி
உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டத்தில் பெரும்பாலும் தங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் மாற்றம் உண்டாக வாய்ப்புகள் இருக்க பெற்றாலும் சில விஷயங்களில் கடுமையான தாக்கங்கள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டத்தில் முக்கியமான வேலைகளில் தாமதங்கள் உண்டாகலாம். வீண் பிரச்சனைகளை கண்டா ஒதுங்கி சென்று விடுவது ரொம்ப நல்லதுங்க. முன்னேற்றம் காண கூடுதலாக நீங்கள் உழைக்க வேண்டியும் இருக்கலாம். எதிர்பார்த்த சில தகவல்கள் தாமதமாக தாங்க வரும். கூட இருப்பவர்களிடம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு சில காரியங்களில் அவசரமாக முடிவெடுக்கிறத தவிர்ப்பது அதை விட ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் புதிய ஆர்டர்கள் விஷயமா தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க வெளியூர் செல்லவோ நேரிடலாம். பழைய பாக்கிகள் வசூலிக்கிறதுல வேகம் காட்டுவீங்க. புதிய கிளைகள் தொடங்க நினைக்கிறவங்க அதற்கான முயற்சியை தள்ளி போடுறது ரொம்ப நல்லது. இல்லைங்கிற பட்சத்தில் நஷ்டத்தை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அலுவலக வேலையாக முக்கிய நபர்களை சந்திக்க வேண்டியும் இருக்கலாம். கொடுத்த கடனை திருப்பி வாங்க முயற்சிகளையும் நீங்கள் மேற்கொள்ளலாம். இந்த காலகட்டத்தில் பிள்ளைகளால் பெருமைகள் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அவர்களினுடைய நலனுக்காக நீங்கள் பாடுபடவும் செய்வீங்க. கணவன் மனைவிக்கு இடையில நெருக்கம் உண்டாகும். சகோதரர்கள் நலனில் அக்கறை காட்டுவீங்க. மனதில் துணிச்சல், தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்க செய்யும். கடன்கள் ஓரளவுக்குள்ள கட்டுக்குள்ள இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த காலகட்டத்தில் அரசு சார்ந்த விஷயங்கள்ல பிரத்யேகமான சலுகைகளை பெற முடியாமலும் போகலாம். ஆனாலும் பதவி உயர்வும் சம்பள உயர்வும் தங்கு தடையின்றி தங்களுக்கு கிடைக்கப்பெறும். வியாபாரிகள் முன்னேற்ற பாதையில் செல்ல முடிய வாய்ப்புகள் குறைவாகவே இருக்கிறது. வரவு செலவு கணக்கை சரியாக வைத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் தேவையில்லாத சிக்கல்கள் உருவாகலாம். அதே மாதிரி வாகனங்களை பிரயோகிக்கப்படுத்தும் போது கொஞ்சம் கவனமாக இருங்க. சாலை விதிமுறைகளை பின்பற்றுவது நல்லது. அப்படி இல்லைன்னா சிறு விபத்து, இரத்த காயம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோடு நடந்து கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு உங்களுக்கு நற்பலன்களும் உண்டாகலாம். அதற்கு நிகரான கெடுபலன்களும் தங்களுக்கு உருவாகலாம். பாதிக்கு பாதி நல்லதும் கெட்டதும் கலந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடும் எச்சரிக்கை உணர்வோடும் நடந்து கொண்டீங்க அப்படின்னா பெரும்பாலான பிரச்சனைகளை தங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி ஆரோக்கிய விஷயத்துலையுமே ரொம்ப ரொம்ப கவனத்தோடு இருக்க பாருங்க. ஏன்னா மருத்துவ செலவுகள் வந்து அதிகரிக்க செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். அதனால ஆரோக்கிய விஷயத்துல அலட்சியம் காட்ட வேண்டாம். உங்களுடைய ஆரோக்கிய விஷயமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய குடும்பத்தாரின் ஆரோக்கிய விஷயத்திலையுமே அதீத கவனத்தோடு இருக்க பாருங்க. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் சாத்தியப்படலாம். இருந்தாலும் சிறு அலைச்சல்கள், அது இல்லாமல் உடல் அசதி இந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்படத்தான் செய்யுங்க. அதே மாதிரி பயணங்களின் போது எடுத்து செல்லக்கூடிய உடைமைகளின் மீது கண்ணும் கருத்துமாக இருப்பது அவசியம். அப்படி இல்லைன்னா களவு போகவும் நேரிடும். அதனால கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும்.